தமிழகத்தில் முதன்முறையாக கோவை ரெசிடென்சி ஹோட்டலில் ஆப்கான் உணவு அறிமுகம் கோவை உணவு பிரியர்களுக்கு ஆப்கான் கிரில் சிக்னேச்சர் உணவை புதிதாக அறிமுகப்படுத்திய சமையல் கலைஞர்கள் கோவை அவிநாசி சாலையில் உள்ள தி ரெசிடென்சி டவர் நட்சத்திர விடுதியில் ஆப்கான் கிரில் சிக்னேச்சர் புதிய உணவு அறிமுக நிகழ்வு நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் நட்சத்திர விடுதியின் முதன்மை மேலாளர்கள் உணவகத்தின் செஃப் மற்றும் உணவு தயாரிக்கும் செஃப் ஆகியோர் இணைந்து வெளிநாட்டினருக்கு புதுவகை உணவு வகைகளை அறிமுகம் செய்துள்ளனர் குறித்து ரெசிடென்சி ஹோட்டல் ஏரியா டைரக்டர் ஆபரேஷன்ஸ் சார்லஸ் பெவியான் நிர்வாக உதவி மேலாளர் சுஜித் குமார் தலைமை சமையல் கலைஞர் முகமது ஷமீம் ஆப்கான் கிரில் சமையல் கலை நிபுணர் அமித் கான் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர் ஆப்கான் கிரில் உணவகத்தில் சாப்பிட வருபவர்களுக்கு புதிய அனுபவத்தை தரும் வகையில் ஸ்விம்மிங் பூல் அருகே வானத்து நட்சத்திரங்களை ரசித்தபடி உணவுகளை ருசிக்க அழகான சூழ்நிலைகளை அமைத்துள்ளதாகவும் ஆப்கான் கிரில் உணவகத்தில் பயன்படுத்தும் மசாலா வகைகள் டெல்லி மற்றும் லக்னோவில் இருந்து இறக்குமதி செய்து வருவதாக தெரிவித்தனர் குறிப்பாக ஆப்கான் கிரில் மெனு வகைகள் வேறு எங்கும் கிடைக்காத வகையில் பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டு உணவகத்திற்கு வரும் வாடிக்கையாளர்களுக்கு உணவு விநியோகம் செய்து வருவதாக கூறினர் இருபத்தி எட்டு வகையான மூலப்பொருட்களை சேர்த்து அதனை சமைத்து வாடிக்கையாளர்களுக்கு ஏற்ப சுவையாக விநியோகம் செய்யப் போவதாகவும் குறிப்பாக வெளிநாட்டில் இருந்து வரும் வாடிக்கையாளர்கள் ரசிக்கும் வகையில் உணவு தயாரித்து தமிழகத்தில் முதன்முறையாக ஆப்கான் கிரில் உணவகத்தை ரெசிடென்சி டவரில் அறிமுகம் செய்துள்ளதாக சமையல் கலைஞர்கள் தெரிவித்துள்ளனர் இந்த புதிய வகை ஆப்கான் உணவினால் கோவை உணவு பிரியர்கள் மிகுந்த எதிர்பார்ப்புடனும் மகிழ்ச்சியுடனும் உணவை ருசிப்பதற்கு காத்திருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது எல்லாருக்கும் வணக்கம் என்னோட பேர் வந்து சுஜித் குமார் ரெசினஸ் டவர்ஸ் கோயம்புத்தூரில் வந்து எக்ஸிகூட்டிவ் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கேன் இன்றைக்கி வந்து நம்மளோட ஆஃபான்கிலோட லான்ச் வந்து இன்றைக்கி இருக்கு ஸோ எங்களோட ஏரியா டைரக்டர் ஆப்ரேஷன் மிஸ்டர் சார்ஸ் வந்து அந்த ரெஸ்டாரண்ட் பற்றி நிறைய பேசியிருக்காரு அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கான்கில் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது அத்தெண்டிக் ரிச்னஸ் அப்புறம் ட்ரெடிஷ்னல் வே ஆஃப் குக்கிங் மெத்தட் ஸோ இது மூணுமே வந்து நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறோம் அப்பார்ட் ஃப்ரம் தட் நாங்கள் யூஸ் பண்ணுற ஸ்பைசஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரிச் ஹெரிட்டேஜ் ஃப்ரம் மார்க்கெட் ஃப்ரம் டெல்லி லக்னோவில் இருந்து தான் நம்ம வந்து எல்லாமே சோர்ஸ் அவுட் பண்ணுறோம் ஸோ அப்பார்ட் ஃப்ரம் தட் நம்ம யூஸ் பண்ணுற மசாலாஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட்மேட் நாங்கள் வந்து பேக்கெட் மசாலா எதுவுமே வந்து நம்ம ரெஸ்டாரண்ட்டில் யூஸ் பண்ணுறதே கிடையாது ஸோ இதெல்லாம் வந்து அதெல்லாம் ஒன்று விஷயம் என்னென்னா ஃப்ரெஷ்னஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மெயின் ஃபோக்கஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்னஸ் ஓகே எவ்ரி டே வந்து பார்த்தீங்கன்னா டூ ஓ கிளாக் வந்து தான் எல்லாமே வந்து மேரினேஷன்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டூ ஓ க்ளாக் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுவோம் ஈவினிங் நம்ம ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு அப்பார்ட் ஃப்ரம் தட் சேஃப்டி ப்ரோட்டோக்கால் அப்புறம் ஹைஜின் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஃபோக்கஸ் வந்து நமக்கு இருக்குது இங்கே நம்ம ரெஸ்டாரண்ட்டில் ஹலோ எல்லாேருக்கும் வணக்கம் என் பேர் முகமது ஷமீம் ரெசிடென்சி டவர் ஹோட்டல் கோயம்புத்தூரில் எக்ஸிக்யூட்டிவ் ஷெஃபாக இருக்கேன் இந்த ஆப்கான்கள் ரெஸ்டாரண்ட் வந்து இப்போ நம்ம நியூ மெனு லான்ச் பண்ணியிருக்கோம் புது மெனு வந்து நிறைய ஆஃப்டர் ரிசர்ச் அப்புறம் பெரிய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மசாலா சீக்ரெட் ரெசிபியெல்லாம் பண்ணி நிறைய ட்ரையல்ஸ்லாம் ஃபுட் ட்ரையல்ஸ்லாம் பண்ணிவிட்டு இந்த மெனு இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம் நேராக நீங்கள் வந்து இந்த டேஸ்ட் பண்ணி ஃபீல் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கு கமெண்ட்ஸ் எல்லாம் சொன்னீங்கன்னா வி வில் இம்ப்ரூவ் மோர் அண்ட் தேர் இஸ் அ லாட் ஆஃப் குட் மெனு ஐட்டம் இஸ் தேர் அவைலபிள் இந்த ஆப்கான் க்ரில் இந்த ஆப்கான் கிரில்ங்கிறது வந்து இட் வாஸ் நார்த் வெஸ்ட் ஃப்ரான்டியர் குசின் ஒரு நார்த் வெஸ்டில் இருந்துருக்க எல்லா ஃபுட்டுகளையும் கிரில்ஸ் அண்ட் கபாப்ஸ் அண்ட் கரீஸ் இந்த மூணு தான் பேஸ் பண்ணி வச்சுருக்கோம் அதில் ஸ்பெஷலாக ஹோம்மேடு ஐஸ்கிரீம்ஸ் ஸ்பெஷல் எல்லா மசாலாவும் வீட்டில் செஞ்சது இங்கே ஹோட்டலில் வீட்டில் எப்படி செய்கிறோமோ அதேமாதிரி ஹோட்டலில் பொடி செஞ்சு டெய்லி நாங்கள் யூஸ் பண்ணுறோம் இந்த எல்லா மசாலாவும் ஃபுல் இந்தியாவிலேருந்து எல்லா இடத்துலேருந்து டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் ஆஃப் த வேர்ல்ட்லேருந்து எடுத்துகிட்டு வந்துருக்கோம் ஆப்கான்குள் ஃபுட்டு வந்து ரிச்னஸ் இருக்குது அதில் சாப்பிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் திருப்பி சாப்பிட்ணுன்னு தோணும் ஸ்பைசி இருக்காது நெஞ்சு எரிச்சில் வராது இதில் வந்து ஸ்பெஷல் மசாலா இருக்கு அதிகமாக நம்ம வெளிநாட்டுக்காரங்க வந்து நம்ம ஹோட்டலில் வந்து நிறைய சாப்பிட வராங்க ஸ்பெஷலி அமெரிக்கன் ஃப்ரெஞ்சு ஜெர்மன் கிரீக் இட்டாலியன் பீப்புள் எல்லாமே கோயம்புத்தூர் ஒரு இடத்துல வந்து ஒரு இந்தியன் ஃபுட்டு ட்ரெடிஷ்னலாக அத்தெண்டிக்காக சாப்பிடணும்னு நினச்சா ஆப்கான் மட்டும்தான் அந்த ஃபுட் கிடைக்கும் மை நேம் ஹமித் கான் ஐ ஆம் டேக்கிங் கேர் ஆப்கான் கிரேட் ரெஸ்டாரண்ட் இப்போ ஜஸ்ட் லாஸ்ட் சிக்ஸ் மந்த் முன்னாடி நம்ம புதுசா தான் ஓப்பனிங் பண்ணிட்டு இருக்க நம்ம ரெஸ்டாரன்ட்ல नारे सीक्रेट्स इनक्रीडियं ना क्विजन आल प्पर नार्थ इंडियान क्यूजन नम्बे रेडी पे अल मसलाइिंग फ्राम दिल्ली काश्मीर और लक्नौव आल्शस्क डिटिट फ्लोवर अंड डिफ्रेंट डिफ्रेंट टेस्ट अल एव्रिडेर डूयिंग फ्रे मीट एंड फ्रे वेजब Uh, dishes also we are doing here. In the food, in the, food uh, fresh food, uh, daily we are doing fresh food uh, every day and uh, uh, rich food we are doing uh, here. And this is all uh, original, authentic uh, ingredients and authentic flavor will be there. In so All Nariya masala, we are buying from Delhi. Uh, this uh, uh, example that uh, ran, we are uh, ஓ ஃபேவரட் ஒன் ஸ்பெஷல் டிஷ் இஸ் த ரான ஆஃப்கன் இட்ஸ் 28 இன் uh, ingredients நம்ம uh, அதல mix பண்ணி ரான ரெடி பண்ணுவோம் சோ ஆமா நிறைய things நம்ம नॉर्थல தான் ஆமா அப்புறம் எல்லா कुकिंग process டிஃபரண்ட்ஸ் இருக்கு நம்ம தம் कुकिंग அore இருக்கும் நம்ம தம் பண்ணி தான் কুক பண்ணோம் சோ डिफरेंट डिफरेंट कुकिंग process ஆல்சோ நம்ம ரெஸ்டாரன்ட்ஸ்ல இருக்கு இது எல்லாம் டெலிஷியஸா no no for foreigners foreigners also number restaurant around no. number without spices also we are making and uh, some guests are asking spicy we'll making spicy food footage also first time i'm doing uh, in tamil nadu in afghan grill only last three years i'm here only